Sasirekha, அதாவது இந்த ஆம்புலன்ஸ் குறித்தான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சு இந்த அளவிற்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது என்ற ஒரு அச்சத்தையும் வெளிப்படுத்துகிறார். அதே சமயம் விஜயுடைய பொறுப்பற்ற செயல், அவர் ஒரு முதிர்ச்சியான தலைவர் போல செயல்படுவதில்லை. தொடர்ந்து வந்து அவருக்கும் அங்கே அந்த மூத்த பத்திரிகையாளரோடு வந்து சேட்டைகள் செய்தவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அந்த சிறுவர்கள் போலத்தான் இவரும் செயல்படுகிறார். ஒரு பொறுப்பற்ற தன்மை வந்து நல்லா தெரிகிறது விஜயினுடைய அரசியல்ல. அரசியல் மயப்படுத்தப்படாத, முற்றிலும் அரசியல் மயப்படுத்தப்படாத ஒரு கூட்டம் அது அப்படின்ற.
ஒரே ஒரு சின்ன குறிப்பு, இந்த கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்ததையும் அவர் கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறார் நினைக்கிறேன். ரைட்?
ஆமாம், அந்த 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 மரணங்கள் நிகழ்ந்துட்டு இருந்த போதே நம்ம கொடி கட்டின ஆம்புலன்ஸ் வருது, யாருப்பா அது அப்படின்னு சில சில அதில் குறித்து ஒரு நையாண்டியான ஒரு டோனில் தான் பேசியிருந்தார் அவர்.
இந்த எடப்பாடி பழனிசாமி அது குறித்த வேற வேற விதமான பார்வை வச்சிருக்கிறார்.
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம? இதற்கெல்லாம் வந்து சுழி போட்டது, இந்த ஆம்புலன்ஸ் குறித்து பேசியதற்கெல்லாம் வந்து ஒரு அதனோட எதிர்வினையா இதெல்லாம்?
First of all, I profound my deep condolences to that 40 sad demises.
I appreciate that.
Yes, of course. இங்கே இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த நிகழ்வுகளை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். இது அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஆட்டு கடிச்சு மாட்டு கடிச்சு வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் பேசினது தானா அப்படின்னு என்னோட ஃபர்ஸ்ட் கேள்வி இதில் என்னன்னாக்கா, இந்த விவாதத்தில் வந்து இதை நான் முதல்ல அரசியலாக்க விரும்பவில்லை. இது வந்து 40 பொதுவானவர்களுக்கான மரணம். இது ஏன் நிகழ்ந்தது, இனி இப்படி இது நிகழக்கூடாது, இது நெக்லிஜென்ஸோ இல்லை கல்பபிள் ஹோமிசைடோ என்ன whatever it might be, இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஜனநாயக நாட்டில் அனைவருக்கும் கட்சி ஆரம்பிப்பதற்கும் உரிமை இருக்கிறது, பிரச்சாரங்கள் போவதற்கு உரிமை இருக்கிறது, தன்னுடைய கருத்துக்களை சொல்வதற்கும் மக்களுக்கும் இந்த கூட்டங்களுக்கு வருவதற்கும், அது நடிகரோ தலைவரோ அவர்களை பார்ப்பதற்கும் ஆர்ப்பரிப்பதற்கும் மக்களுக்கும் உரிமை இருக்கிறது. சரி, இல்லை மாற்று கருத்து இல்லை, அதுல நீங்க ஸ்ட்ராங்கா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
மாற்று கருத்து இல்லை, கண்டிப்பா
இப்போ இது வரும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இங்க ஆம்புலன்ஸ் பத்தின ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இங்க இத்தனை பெரிய ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்கிறது. இது வந்து வரலாற்றில் இது வந்து இந்த அளவுக்கு ஒரு அரசியல் கூட்டத்தில் பிரச்சார கூட்டத்தில் நடந்ததில்லைன்னும் போது தவெக சார்பாக அது ஒரு அரசியல் கட்சி தானே, அங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அரசியல் கட்சியாக ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி, அதனுடைய அது ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி, அந்த அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஏன் இல்லை?
அங்கீகரிக்கப்பட்ட இல்லை, பதிவு செய்யப்பட்ட கட்சி.
இன்னொன்னு, அதை இந்த மாதிரியான கூட்டங்களை இந்த அரங்கத்துல இந்த விவாதத்துல வரல.
எங்க இல்லைன்னு கேட்குறீங்க. அழைப்பு விடுத்தோம், யாரும் வரல.
திமுக சார்பாக இதை கண்ட்ரோல் பண்ற இடத்துல இன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கவர்னன்ஸ் வச்சிருக்கிறது திமுகன்ற ஒரு ஆளுங்கட்சி, அதன் சார்பாக ஏன் இங்க வந்து அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் இல்லைன்றது ஒண்ணு. இன்னொரு கேள்வி, அப்ப இவர் சொல்றாரு அதன் சார்பாக, அவர் எதன் சார்பாக பேசுறாரோ அது அவருடைய விருப்பம், செந்தில்வேல் விருப்பம்.
இல்லை, யாருக்கும் சார்பு நிலையெல்லாம் நம்ம வந்து ஆட்ரிபியூட் பண்ண வேண்டாம்.
ஆம்புலன்ஸ்ல
உங்க கருத்தை, உங்க கட்சியினுடைய கருத்தை பதில் சொன்னா
இல்ல, அவர் எதன் சார்பாக பேசுறாருன்றது அவருடைய விருப்பம்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் அவருடைய இல்ல, அவர் கேள்வி நேரடியாக, அவர் நேரடியாக கேள்வி வைக்கிறது எங்களுடைய இபிஎஸ் அவர்கள் இப்படி சொன்னாரே அப்படின்றத சொல்றாரு.
இல்லை, நம்ம வந்து அதை ஆட்ரிபியூட் பண்ண வேண்டாம். நீங்க உங்க கருத்தை வந்து பதிவு பண்ணலாம்.
ஆம்புலன்ஸ்ன்றது ஆமாம், அந்த கூட்டத்தில் எங்களுடைய கூட்டங்கள்ல காலி ஆம்புலன்ஸ்கள் வர வேண்டிய அவசியம் என்ன? ஒரு மாநிலத்தினுடைய இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அது ஒரு தேவையில்லாமல் அங்க ஒரு பல்லாயிரக்கணக்கானோர் கூடி இருக்கும்போது அதுல இந்த மாதிரியான இடையூறுகள் வருகிறது போது நீங்க பெர்மிஷன் கொடுக்குறீங்கல்ல, இல்ல கொடுக்குறீங்கல்ல,
இல்லை, அடிப்படையில் ஒரே ஒரு கேள்விதான் எனக்கு. இல்லை, இது சின்ன குறுக்கீடு. ஆம்புலன்ஸ் காலியா இருக்கு அப்படின்னா ஆம்புலன்ஸ்க்கு எப்பவுமே எமர்ஜென்சி தானே. ஒன்று பேஷண்ட்டை எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போகும், இல்லை ஒரு பேஷண்ட்டை வந்து கூப்பிட்டு போறதுக்காக அவர் இல்லம் நோக்கி போயிட்டு இருக்கோம் இல்லையா?
இல்ல இப்ப விஜயை எதிர்த்து இல்ல vijay இந்த விஜயில விட்டுருங்க, இந்த தவெகவுக்கு எதிர் கருத்துக்கள் வரும்போது நீங்க இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தீங்க, குறுக்கீடு இல்லாம இருந்தீங்க.
அப்போ காலியாக தானே இருக்கும். அந்த அவசர நிலையை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்ல.
நான் என்னுடைய கருத்துக்களை பதிவு பண்றேன், இன்னும் நான் பதிவு பண்ணவே ஆரம்பிக்கல, என்ன காரணம்னே சொல்ல வரல.
இல்லை இல்லை, அதற்கும் நான் அவர்கிட்ட அதான் கேட்கிறேன். இல்லை, நீங்க அந்த ஆம்புலன்ஸ் காலின்ற விஷயம் சொல்ற போது அதுக்காக நான் சொல்ல வரேன்.
இல்ல அதுக்கு தான் ஏன்றதை சொல்றேன். அது காலி ஆம்புலன்ஸோ வித் பேஷண்ட்டோ நான் சொல்றது இல்ல நான் கேட்கிறேன், நீங்க தான் பெர்மிஷன் தரீங்க, மாவட்ட நிர்வாகம் தான் தருது, நமக்கு உளவுத்துறை இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, டிராபிக் போலீஸ் இருக்கிறது, இது அத்தனையும் முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
சொல்லுங்க.
முதலமைச்சர் கூட தூக்கி தூரம் வச்சிருங்க. மாவட்ட சார்பாக தான் மாவட்ட காவல்துறை கிட்ட ஒரு ஒரு அரசியல் கட்சியும் பெர்மிஷன் நாங்க போடுறோம். போடும்போது உங்களுக்கு தெரியாதா நாங்க எவ்வளவு கிரௌடுன்னு? இப்பெல்லாம் நீங்க எழுதி வாங்குறீங்க, முன்னாடி அந்த காரணம் கிடையாது. எவ்வளவு பேர் வருவாங்க தோராயமா அப்படின்னு கேட்கறீங்க. நாங்க அந்த ஃபார்ம் பின்னாடியே 10,000 வரும், 20,000 வரும் அப்படின்னு நாங்க எழுதி கொடுக்குறோம். அப்படிப்பட்ட இடத்துல நீங்க அந்த ஆம்புலன்சஸ் அது வந்து ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ் தான் வரப்போகுது, அது வித் பேஷண்ட்டோ வித்தவுட் பேஷண்ட்டோ, அதுக்கு மாற்றுப்பாதை ஏன் ஏற்பாடு செய்வது கிடையாது மாவட்ட நிர்வாகம்? நான் கேட்கிறேன். இது ஒரு கேள்வி, சரியா? அப்ப அந்த நீங்க இப்படி பண்ணா அது வேணும்னே வந்து வாலண்டியர் டிஸ்டர்பன்சஸ் தான் அர்த்தம். ஒரு முறை நடக்கலாம், ரெண்டு முறை நடக்கலாம், ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொடர்ந்து நாங்க வந்து இல்ல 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 இது நான் முதல் கேள்வி நான் வரேன்.
இல்ல, நேற்று விஜயோட கூட்டத்துக்கு ஆம்புலன்ஸ் வந்தது, அங்க மயங்கி விழுந்தவங்களை கூட்டு போறக்காக வந்த ஆம்புலன்ஸ் அது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது குறித்து சொன்னாரே அப்படின்னு இல்ல, நீங்க சொன்னது நீங்க அதுதான் என்கிட்ட கேள்வியா வச்சீங்க.
இல்ல, நம்ம நேற்றைய நிகழ்வுக்குள்ள வந்துருவோம். இல்ல, நீங்க அதை தெளிவுபடுத்திட்டீங்க, நேற்றைய நிகழ்வுக்குள்ள வருவோம்.
எனக்கு கொஞ்சம் பேச விடுங்களேன் ப்ளீஸ். நீங்க கேட்டதுனால நான் அதை சொல்றேன்.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படி இருக்கும்போது எதற்காக தொடர்ந்து வருகிறது? அப்ப மாவட்ட நிர்வாகம் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கு? மாவட்ட காவல்துறை, பெர்மிஷன் கொடுக்கிற காவல்துறை எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இது வேண்டுமென்றே செய்யற செயல்கள்ன்றதை நான் அதை தான் உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புறேன். அது பதிவு பண்ணியாச்சு. இதனால் இதுல அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு துளி கூட கிடையாது. காலையில எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்தாரு, ஏர்லி மார்னிங் போய் பாக்குறாரு. அவர் எந்த கட்சியும் யாரையும் இது தவறு அது தவறுலாம் சொல்லலை. எதற்கும் பொதுமக்களுக்கு இந்த மாதிரியான இழப்புகள் நடக்கக்கூடாதுன்னாரு. அப்புறம் எப்படி நீங்க மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட முடியும்? இவர் இப்படி சொன்னார் ஆம்புலன்ஸ் குறித்து, அதனால தான் இவங்க இப்படி ஆகிவிட்டதுன்னா. சரி, இப்ப vijay விவகாரத்துக்கு வருவோம். இந்த தவெகவுடைய நேற்று அந்த பிரச்சார கூட்டம் நடைபெறுகிறது. அங்க ஆம்புலன்ஸ் உள்ள வருதுன்னா அதுக்கு முன்னாடியே பல பேர் மயங்கிட்டாங்கன்னா எப்படி தெரிந்தது அங்க பல பேர் மயங்கினது? எங்கேயோ இருக்கு ஆம்புலன்ஸ்க்கு, தொடர்ந்து வரக்கூடிய ஆம்புலன்ஸ்களுக்கு எப்படி தெரியும் அத்தனை கூட்டத்துக்கு நடுவுல மயங்கினது?
இல்ல, இங்க அங்க டிஸ்ட்ரெஸ் கால் வந்ததுன்னு அங்கிருந்து தான் வந்ததுன்னு தானே வர கூப்பிட்டாங்க.
அங்க சுத்தமா டவரே கிடையாது உங்களுக்கு. அவங்க இருக்கவங்களே சொல்றாங்க. நான் இப்ப பாருங்க, ஒரு 2000 1000 பேர் கூடி இருந்தாலே அந்த இடத்துல நீங்க மொத்தத்தையும் ஜாம் பண்ணதா ஏடிஜிபில இருந்து எல்லாரும் சொல்லிருக்காங்க. அதனால தான் பலரை இல்ல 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 பலரை இது பப்ளிக் சொன்ன ஸ்டேட்மெண்ட், பலரை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை.
இல்ல, ஜாம்லாம் பண்ணதா யாரும் சொல்லல, ஜாம் பண்ணதா யாரும் சொல்லல.
அதனால தான் பல உயிர்கள் அங்கே வந்து காப்பாற்றப்படவும் முடியல, உள்ளவும் போக முடியல, வெளியிலும் போக முடியலன்றது ஒண்ணு.
இல்ல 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 அந்த இல்ல அந்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த தவெக கொடி போர்த்திய ஆம்புலன்ஸ், அங்க அவர்கள் வைத்திருந்த ஆம்புலன்ஸ் முதல்ல அதுதான் வருது.
அதுதான் வருது. அவரே கேட்கிறாரு, அவரே கேட்கிறாரு, vijay அவர்களே கேட்கிறாரு, இது உள்ள ஏன் வருது, ஏன் வர்றீங்க, சரி போக போறீங்களா, ஆமா கொடி போட்டு வருதே அப்படின்ற, எந்த கொடி போட்டு வந்தாலும் சரி ஏன் உள்ள வருது அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி நடந்திருக்கின்ற தகவல் போனதுக்கு அப்புறம் தான் அரசினுடைய ஆம்புலன்ஸ் உடனடியாக வருது. அவரே தான் சொன்னார், நம்ம கொடி போத்திய ஆம்புலன்ஸ் அவரே தான் சொன்னாரு. ஏங்க அங்க டிஸ்ட்ரெஸ்
ஏங்க எனக்கு
அப்ப அங்க இருக்க போலீஸ் என்ன
இருக்கு.
புரியலங்க, ஏன் உள்ள வருதுன்னா எத்தனை 40 பேர் செத்துருக்காங்க, ஏன் ஆம்புலன்ஸ் வருதுன்னு பேசிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்கீங்க சார்? 40 பேர் எப்ப செத்தாங்க?
என்னங்க இது பாதம்? ஏங்க எனக்கு புரியலங்க,
ஏங்க 40 பேர் எப்ப செத்தாங்களாங்க? இல்ல இல்ல இல்ல
இல்ல அந்த அது போன்ற ஒரு நிலையில ஆம்புலன்ஸ் வராம என்ன செய்யும்?
என்னங்க இது? ஏங்க மயங்கி விழுந்திருக்கா, கொத்து கொத்தா விழுந்திருக்கா, ஏன் ஆம்புலன்ஸ் vijay கூட்டத்துக்குள்ள வருதுன்னு பேசினா
ஒரு அவசர நிலையில ஆம்புலன்ஸ் வராம என்ன செய்யும்?
இல்ல இல்ல இது இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
தலையெழுத்து.
இல்ல நீங்க ஒரு
நீங்க பார்லிமெண்ட் ரைஸ்
tamilnadu அரசு ரொம்ப கொடுமையா இருக்கு.
கட்சியினுடைய
பண்றது என்ன மாதிரியான நிலைப்பாடு? இருங்க, என்ன பேச சொல்லிருக்கீங்க? இது டைம் 40 பேர் நேத்தே செத்துட்டாங்களா?
இல்ல இல்ல நான் தான் கேட்கிறேன், சாகர் செத்ததுக்கு அப்புறம் தான் வரணும்
நேத்து 7:30 மணிக்கே செத்துட்டாங்களா?
செத்ததுக்கு அப்புறம் ஆம்புலன்ஸ் வரணுமா?
ஆம்புலன்ஸ். ஒரு
நேத்து 7:30 மணிக்கே
என்ன
தேவை இருக்கும் போது
செத்துட்டாங்களா?
தூக்கிட்டு போகலாமா?
அது
சீரியஸா இருக்கணும் ஆம்புலன்ஸுக்கு.
ஆம்புலன்ஸ் வரும்.
எப்படி தெரியும்? இல்ல அவ்வளவு பேரு
என்னங்க பேசுறீங்க?
ஏங்க முதல்ல ஆம்புலன்ஸ் கூப்பிட்டதே அங்க இருக்கக்கூடிய மக்கள் தானே.
ஏன் ஆம்புலன்ஸ் உள்ள போச்சுன்னு கேட்டா மனிதநேயமே இல்லாம பேசுறாங்க.
அங்க காவல்துறை இருக்கு இல்லையா?
vijay விட கொடூரமா இருக்குது.
ஏங்க இருங்க, அவர் பேசிட்டு இருக்காருங்க, உள்ள
காவல்துறை அழைக்காதா?
சம்பந்தம் இல்லாம மத்தவங்களை கூப்பிடாதீங்க.
என்ன நடக்குதுன்னே தெரியாது.
அங்கதான் காவல்துறை இருக்கு.
ஏன் உள்ள மயங்கி விழுந்தாங்க, வீடியோ பாருங்க, மயங்கி விழுந்திருக்கா, போன் போயிருக்குது.
அரை கிலோமீட்டருக்கு வெளியிலங்க, அரை
ஒண்ணு
என்ன
கிலோமீட்டருக்கு வெளியில ஆம்புலன்ஸ்
விவாதத்துக்கு வரப்ப அதை
இளவு பேச்சு இது
இல்ல, அவ்வளவு கிரவுட்ல ஆம்புலன்ஸ் உள்ள வர எப்படி வரும்?
பார்த்துட்டு வாங்க
உள்ள ஆம்புலன்ஸ் இன்னும் இல்ல சேதம் அதிகமாகாதா?
சார். மனிதநேய உணர்ச்சி அற்றவர்களை முதல்ல டிபேட்டுக்கு கூப்பிட்டு இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க சார்.
இல்ல சேதம் அதிகமாகாதா?
நீங்க
ஆம்புலன்ஸ் நேரா போயிடுமா?
சார் அந்த வீடியோ போட்டு காட்டுங்க சார். அவர் பேசிட்டு இருக்கும்போது மயங்கி விழுந்தாங்களா
அங்க அவங்க
இல்லங்க,
கொத்து கொத்தா போட்டு காட்டுங்க.
பேசுறப்ப மயங்கி விழுகிறதுக்கு தானே சார் ஆம்புலன்ஸ்
இல்ல இல்ல
மயங்கே விழுந்தாலும் கூட
வருது.
ஒரே நேரத்துல பல பேர் பேச வேண்டாம்.
மயங்கே விழுந்தாலும் ஏன் ஆம்புலன்ஸ் வருதுன்னு
அநாகரிகம் வந்து
ஏங்க
கேக்குறாங்க.
மனிதநேயம் அற்றது சார். நீங்க மத்தவங்களை பேச விடுங்க.
கிரவுட்ல ஆம்புலன்ஸ் போனா இறப்பு அதிகமாகாதாங்க?
இது ரொம்ப அபத்தமான பேச்சு.
இல்ல அது
அவங்க
ஆம்புலன்ஸ் வழியே இல்லாம போனா
அதுக்கு
கட்சிக்காரங்களே அதை ஏத்துக்க மாட்டாங்க, அவங்க கட்சிக்காரங்களே
இறப்பு அதிகமாகாதா? இது என்ன நிலைப்பாடு?
சரியான பதில்
அதை
என்ன வாதம்?
இது என்ன பேச்சு
இல்ல,
ஏத்துக்க மாட்டாங்க.
இது?
நீங்க கேட்ட கேள்விக்கு சரியான
இல்ல, எதுக்கு
இது என்ன பேச்சு இது?
பதில் வந்து இல்ல
சரி,
ஆம்புலன்ஸ் வருதுன்னு கேட்டா எப்படி வராம
சரி. இல்ல
ஆம்புலன்ஸ் மயங்கே
இருக்கும்?
இல்ல நீங்க கேட்ட
விழுகிறார்கள்,
மயங்குறவங்க நீங்க போய்
கேள்விக்கு இல்ல
உங்களுக்கு
தூக்கிட்டு போவீங்களா?
இல்ல சசிரேகா நான் மீண்டும் உங்ககிட்ட வரேன்.
தகவல் வந்தது, ஆம்புலன்ஸ் நேரா உள்ள போயிடுமா?
அதுக்கு சரியான பதில் வந்து மருத்துவர் அமலோர் பாவநாதன் தான் அதுக்கு சரியான பதில் சொல்வாரு.
ஆம்புலன்ஸ் நேரா எல்லாரும் சாகடிச்சு உள்ள போயிடுமா? வழி இல்லாம உள்ள போயிடுமா? என்ன பேச்சு இது? என்ன வாதம் இது?
இல்ல மருத்துவர்.